நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வந்தனங்கள். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸில் இடம்பெற்ற ஒரு விஷயம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுல வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோக்கு உள்ளே போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணி போட்டு போங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இரவில் வேலை முடித்து வருகின்ற பெண்கள், பெண் பிள்ளைகள் மிக மிக அவதானமாக இருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒன்பது மணி பத்து மணிக்குள்ளே வருவதே இப்போ பிரச்சனையாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு சில இடங்கள், அதாவது எங்களுடைய தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகள் தொண்ணூற்றி மூன்று, குறிப்பாக லாக்குர்னே, பொபினி, லுபூஷே, அங்கால வந்து ஒன்லி சூபுவா, ஒபோவில்லியே, இங்கால அப்படி இந்த பகுதிகளில் இருப்பவர்கள், அதே மாதிரி இந்த லாஃபாம் இடம், அதே மாதிரி இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த பகுதிகளில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மிக மிக அவதானமாக இருங்க. இங்கே வந்து பெண்கள் மீது நடத்தப்படுகின்ற துன்புறுத்தல்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதாவது கையில் பிடிச்சி இழுப்பது, கழுத்தில் சங்கிலி அறுத்து கொண்டு ஓடுவது, நகையை பிடுங்குவது, அல்லது வந்து பேக்கை இழுத்து கொண்டு ஓடுவது, இப்படியான விஷயங்கள். அதாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த லஃபாம் ரேம் கோட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரேமில் வந்து பேக்கில் ஏறிகள் டக்குன வெளியில் இன்னொன்று பேக் இழுத்து விடுறது, கதவு சாத்தப்பட்டு போடும், ரேம் ரேம் வெளிக்கிட்டுரும், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக மிக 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 அவதானமாக இருங்க. என்னதுக்கான விழிப்புணர்வாக விழிப்புணர்வுக்காகத்தான் சொல்கிறேன். நாளைக்கு இது நடந்ததுக்கு அப்புறமாக நாங்கள் யோசித்து பிரயோசனம் இல்லை. அந்த வகையில் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு பெண் ஒருவர் மீது பாலியல் வல்லுறவு தாக்குதல் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களுடைய தமிழர்கள் அநேகமானவர் இங்கே பரிசுல இருந்து, பரிசை விட்டு வெளியில இருந்து பரிசுக்குள்ளதான் வேலைக்கு நிறைய பேர் போறீங்க. அதாவது வந்து நிறைய வேலைகள், அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, கடைகளில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, சூப்பர் மார்க்கெட்டுகளில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, கிளீனிங் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, உணவகங்களில் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அநேகமாக இந்த காலையில் போய் இரவு வரை நின்று வேலை செஞ்சு விட்டு வருகிறீர்கள். வருகின்ற பொழுது அதாவது வந்து களைப்பில் வருவீங்க. களைப்பில் வருகின்ற பொழுது இவ்வாறான விஷயங்கள் செய்யப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதாவது குறிப்பிட்ட பெண் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பரிசு பதினஞ்சு பகுதியில் வந்து பாலியல் துல் துஷ்பிரயோகத்துக்கு வந்து உட்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நபரை வந்து காவல்துறையினர் வந்து கைது செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இது எப்போ நடந்திருக்குன்னு சொன்னால் நேற்றைக்கு இரவு, அதாவது பார்த்தீங்கன்னா சரியாக என்ன இருபத்தி நான்கு மணி இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் ஆகலை.
நேற்று இரவு வந்து குறிப்பிட்ட பெண்மணி வந்து பசங்க இரவு ஒரு மணிக்கு வந்து மெட்ரோவில் வந்து வந்திருக்கிறாங்க. டுப்ளெக்ஸ் மெட்ரோவில் வந்து இறங்கி அந்த பெண்மணி கடைசியாக அவங்க தான் கடைசியாக வந்திருக்கிறாங்க. இரவு ஒரு மணி போல வருகின்ற பொழுது அந்த அவருக்கு பின்னால் வந்து ஒரு மனிதர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்தொடர்ந்து வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நபர் அந்த பெண்ணை வந்து பின்தொடர்ந்து வந்தது மட்டுமில்லாமல் அவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்ணினுடைய வாய்க்குள் பேப்பரை வந்து அடைஞ்சு விட்டு அவரை வந்து மறைவான இடத்துக்குள்ள வந்து இழுத்து சென்றதாகவும் பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்வதற்கு வந்து முயற்சித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையில வந்து அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான சத்தம் எழுப்பியதால உடனடியாகவே வந்து பாதசாரிகள் வந்து குறி குறிப்பிட்ட பெண்ணை வந்து காப்பாற்றியதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ப பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வயசு கிட்ட வர நினைக்கிறேன். ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு வயசு ஐம்பத்தி மூன்று வயசு ஆகிறது. ஐம்பத்தி மூன்று வயசு பெண்மணி எனவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நபரை வந்து காவல்துறையினர் கைது செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட இப்ப அண்மை காலங்களாக இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை பிரான்ஸை பொறுத்தவரையில. இந்த புகை ரயில்வே நிலையங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அங்கே பணியாற்றுபவர்கள் இல்லையா தூங்கிட்டார்களா என்ற விஷயம் தெரியவில்லை. குறிப்பிட்ட பெண்மணி பரிசுக்குள்ள இருக்கின்ற ஒரு மெட்ரோவில் வந்து ஒரு மணிக்கு கையில பிடிச்சி இழுக்கிறார் ஒருத்தர்னு சொன்னா அந்த பெண்மணிக்கு அந்த பெண்மணியை அந்த கேமரா அதாவது வந்து கேமராவில் வந்து நிச்சயமாக பார்க்க வேண்டும். அங்கே உள்ளுக்கு என்ன நடக்கிறது, யாராவது குதிக்கிறார்களா இல்லையா, அவர்கள் அடிபடுறார்களா, குத்துப்படுறார்களா, களவு போகிறதா, இப்படியே கண்காணிப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே செக்யூரிட்டி கார்டில் இருந்து அந்த உள்ளுக்குள்ள வந்து வேலை செய்பவர்கள் இருப்பார்கள். ஆனால் ஒரு மணிக்கு அவர் அங்கே இல்லை அப்படின்ற பொழுது இங்கே இன்னொரு பொன்மணிக்கு ஒரு விஷயம் நடக்கின்றது அப்படின்றது கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஏன் அது என்ன நடந்தது அப்படின்றது உண்மையில தெரியவில்லை. இதை விசாரணைகள் நடக்கும். விசாரணை நடக்கின்ற பொழுது இங்கே இதன் பின்னர் வந்து இதுக்கான முடிவுகள் வரும். ஆனால் இந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்கள், அதாவது மெட்ரோவாக இருக்கலாம், ஆர்ஆராக இருக்கலாம். நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் பி போகிற லைனில் பார்க்கலாம், ஆர்ஆர் டி போகிற லைனில் பார்க்கலாம், ஆர்ஆர் சி போகிற லைனில் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் சரி. அதே மாதிரி ஏயில் வந்து இந்த பரிசுகளுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. பரிசோட வெளியில் கொஞ்சம் சரியான குறைவு ஒரு சில இடங்களை விட. அப்படி ஒரு சில மெட்ரோக்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் நம்பர் மெட்ரோ, ஏழாம் நம்பர் மெட்ரோ, எட்டாம் நம்பர் மெட்ரோவில் ஓரளவுக்கு ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் மெட்ரோவில் வந்து ஒரு சில இடங்களில் பிரச்சனையாக இருக்கிறது. இப்படி இதுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்க இனத்தவர் அல்லது வந்து அரபு மொழி பேசுபவர்கள் என்னென்னா போதை வஸ்தை பாவித்துக் கொண்டு ஒரு பெண் வந்து இறங்கி தனியாக போகின்ற பொழுது அவர்கிட்ட போவது, அவரோட சொறிவது, அவருடைய வந்து பேக்கில் இப்படி இழுப்பது, இப்படியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது போலீசாரும் அங்கே காவல் காவல் கடமையில் இருப்பவர்கள் இதுக்கான நடவடிக்கைகளை எடுத்தாலும் ஆனால் இது சம்பந்தமான விஷயங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழித்தடங்கள், அதாவது நான் சொன்ன மாதிரி R R B, R R C, R R D, அஞ்சாம் நம்பர் மெட்ரோ, ஏழாம் நம்பர் மெட்ரோ, அதெல்லாம் எங்களோட தமிழாக்கள் கூட பயணிப்பது வந்து வெகு வெகு கூடவாக இருக்குது. இந்த ப இதுகளில் வந்து பயணிக்கின்ற எங்களுடைய ச- தமிழ் சகோதர சகோதரிகள் வந்து மிக அவதானமாக இருங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களிடம் வந்து அடித்து கழுத்துல சங்கிலி இருந்தால் பறிக்கிறது, கையில் மோதிரம் போட்டிருந்தா பறிக்கிறது, இப்படியான விஷயங்கள் இருக்குது. அதனால மிக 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 அவதானமாக இருங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்றேன். அண்மையில் பொண்டி பகுதியில் வந்து ஒரு விபத்து இடம்பெற்றிருக்கிறது, கார் விபத்து. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பாதசாரிகள் நடந்து போகின்ற பொழுது காரால் கொண்டு வந்து இடித்து விட்டு அது குறிப்பிட்ட பாரத அஹ், கார் மகிழுந்து சாரதி வந்து ஓடிவிட்டார். ஐந்து பேர் காயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து அஹ், குறிப்பிட்ட கார் ஓடிய நபர் வந்து எங்களுடைய இனத்தவரா அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு போகிறது. ஆனால் அஹ், யாராக இருந்தாலும் இந்த வீதிகளில் க வீதி கரைகளில் நடக்கின்ற பொழுது வீதியில் இறங்கி நடக்காதீங்க. பலர் வந்து பார்த்தீங்கன்னா தொலைபேசியை பேசிக்கொண்டு வீதியில நடுவில் இறங்கி நடந்து போவதனால வந்து பார்த்தீங்கன்னா அஹ், கார் ஓடிக்கொண்டு வருபவர்களும் ஒரு கையில் வந்து தொலைபேசியோட வருகிறார்கள். அஹ், வீதியில நடப்பவர்களும் காதுக்கு தொலைபேசியோட போகின்ற பொழுது எங்கே என்ன நடக்கிறன்னு சொல்லி தெரியவில்லை. இப்படியான நேரங்களில் இப்படி அடித்து விட்டு அல்லது இடித்து விட்டு ஓடினால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து தான் வறுமை ஒழிய அடித்தவர் அடித்து விட்டு ஓடிடுவார். நீங்கள் தான் வந்து வைத்தியசாலையில் இருந்து உங்களுடைய உடலை அஹ், உடலை பார்க்கிறது மட்டும் இல்லாமல் அங்கவீனமாகினீர்கள் சொன்னால் ஒரு உறுப்பு கையோ காலோ இழந்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி கவலை வேறு ஒன்றும் இல்லை. அண்மையில் இடம்பெற்ற இந்த முண்டில் இடம்பெற்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா காயங்கள் ஏற்பட்டதாகவும் அவர்கள் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அஹ், சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோ ஒன்றை நான் பார்த்திருந்தேன். அதாவது வேக ரோட்ல இருந்த கார் ஒன்றுக்கு வந்து அஹ், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லாத வகையில் கல்லுகள் எறிஞ்சு அஹ், அந்த குறிப்பிட்ட கார் சாரதியோடு முரண்பட்ட நேரத்தில் வந்து அந்த கார் சாரதி கொண்டு வந்து கல்லறிந்தவர்களை இடித்து விட்டு ஓடின விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அதுக்கப்புறமாக அவசர சிகிச்சை பிரிவுக்கு வந்து அஹ், அழைப்படுத்து அவர்களை வந்து காப்பாற்றினார்களா இல்லையா, இது சம்பந்தமான விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக உண்மையில மிக மிக கவலையான விஷயம். அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் வந்து இந்த வீடியோவில் சொல்லி முடிக்கிறேன். அதாவது அண்மை கா- நாட்களாக வந்து இந்த டாக்ஸி கிரேவ், அதாவது வந்து பணி பஸ்கரிப்பில் வந்து ஈடுபடுகிறார்கள். அவருடைய தனிப்பட்ட பிரச்ச தனிப்பட்ட பிரச்சனைகள், அவருடைய சொசைட்டி பதிவு பிரச்சனைகள் காரணமாக இதனால வந்து பார்த்தீங்கன்னா பலருடைய வாகனங்கள் வந்து வீதிகள் எரிக்கப்படுறது. நேற்றும் எரிக்கப்பட்டிருந்தது, இன்றும் அஹ், வீதிகளில் வந்து வாகனங்கள் எரிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஹைவே எல்லாமே, அது இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறதா வழியாக இருக்கலாம் அல்லது பரிசுக்குள்ளே போகிற வழிகளாக இருக்கலாம், எல்லாமே வந்து அவர்கள் பிளாக் பண்ணி அதை தடை செய்து வாகனங்களை வந்து நெரிசலை உண்டு பண்ணியிருக்கிறார்கள். இப்போ வந்து அது பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. நாளை இன்றும் பெரிய கிரேவ், அதாவது இன்றும் பெரிய ஒரு பணி பணி புறக்கணிப்பு செஞ்சார்கள். நாளையும் பெரிய ஒரு பணி புறக்கணிப்பு செய்ய இருப்பதாக சொல்லப்படுகிறது. ப- பாரிஸ் பகுதிகளில் அல்லது இந்த மொம்பர்னாஸ் பக்கம், அதே மாதிரி போத்தோலியன் சைட், அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செங்களூர் சைட், இப்படியான பகுதிகளில் வந்து உங்களுடைய வாகனங்களை வீதிகளில் விடுபவர்கள் கவனமாக இருங்க. வாகனங்களை வந்து கொளுத்தி விடுகிறார்கள். மிக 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 அவதானமாக உங்களுடைய வாகனங்களை வந்து பாதுகாருங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சவரை வாகனங்களில் போகிறவர்கள் பொது போக்குவரத்து ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போயிட்டு வருவது வந்து உங்களுக்கு இலகுவான விஷயமா இருக்குது. இந்த கிரேவ் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் என்ன சொன்னால் இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த கிரேவ் அதாவது இந்த பணிப்பஸ்கரிப்பு செய்பவர்கள் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவர்கள் வந்து யாருமே இங்கே இந்த பிரெஞ்சு இனத்தவர்கள் கிடையாது. இந்த டாக்ஸி ஓடுற ஆட்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள். அவர்களை பொறுத்தவரை காட்டுமிராண்டித்தனமாக ஒரு சில விடயங்களை வந்து செய்கின்ற பொழுது அவர்களுக்கு யாருடைய வாகனம் எரிகிறது, யாருடைய கடை போகிறது, யாருடைய சொத்து அழிகிறது என்கின்ற எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் பணிப்பஸ்கரிப்பு தான் செய்து கொண்டிருக்கார்கள். அண்மையில் பரிசுகளை கூட பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது ஒரு சில டாக்ஸி வாகனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணி புரஸ்க பணி புறக்கணிப்பில் வந்து ஈடுபடாமல் வேலை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய வாகனங்களுடைய கண்ணாடிகள் அடிச்சுடைச்சது. அதே மாதிரி அந்த டாக்ஸி மீட்டரை பிடுங்கின விஷயங்கள் கூட காணக்கூடியதாக இருந்தது. அப்படியான ஒரு சிலர் வந்து இப்படியான விஷயங்கள் செய்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய மலையன்கள் போல இருப்பார்கள். எங்களை போல ஆட்கள் எல்லாம் அவங்கள்ட்ட போயிட்டு அடிபடுறதோ அல்லது வந்து அவங்களோட சண்டை போடுறதுக்கோ முடியாது. மற்றவர்கள் வந்து நாங்கள் எங்களுடைய தமிழர்கள் அடிபடுகின்ற பொழுது நாங்கள் தனியே தான் போய் நின்று சண்டை போட வேண்டும். ஆனால் அவர்கள் அரபு மொழி பேசுபவர்களோ அல்லது வந்து கருப்பினத்தவர்களோ வந்து அடிபடுகின்ற பொழுது ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது எல்லாருமாக சேர்ந்து எங்களுக்கும் எங்களை எல்லாருமா சேர்ந்து எங்களை அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்ணூடா பார்க்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரை இப்படியான விஷயங்களில் வந்து கடந்து போங்க. உங்களுடைய வாகனங்களை வந்து வீதிகளில் விட்டிருந்தால், எங்கேயாவது பாதுகாப்பு இல்லாமல் விட்டிருந்தால், அநேகமாக உங்களுடைய டாக்ஸி பார்க்கிங்கள் அருகே இருக்கிறது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அவதானமாக ஏன்னா அதுக்கு பக்கத்தில் வச்சு தான் கொடுத்துறார்கள். கடைகள் கடைகார கடைக்கார சகோதரர்கள் வந்து கவனம் வேண்டாம், உங்களுடைய கடைகளை வந்து அடிச்சுடைப்பதாக ஒரு சில சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அவர்களுடைய நோக்கம் வந்து அரசாங்கத்துக்கு வந்து இழப்பு ஏற்படுத்தி வந்து தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். முடிஞ்சவரை உங்களுடைய சொத்துக்கள் வந்து அவதானமாக இருங்க, காப்பாற்றுங்க. இவ்வளவு விஷயங்களும் வந்து இன்றைய இந்த ஒரு சில நேற்று இன்றும் பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. அதை வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.